City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Kolkatta சட்டக்கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரான அர்ச்சனா மசும்தாரை குற்றம் நடந்த இடத்திற்கு சென்று விசாரிக்க காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. இதுகுறித்து அர்ச்சனா மசும்தார் கூறுகையில், காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவரை சந்திக்கவோ குற்றம் நடந்த இடத்தை பார்க்கவோ அந்த பகுதியில் புகைப்படங்கள் எடுக்கவோ எங்களை அனுமதிக்கவில்லை. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரின் பெற்றோரை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சி செய்த போது அவர்கள் அழைப்பை எடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர்கள் எங்கே இருக்கிறார்கள் என காவல்துறையிடம் கேட்டபோது அது குறித்து தெரியாது என பதிலளித்தனர். பருப்பூர் மாவட்டத்தில் காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் எங்கேயோ மறைந்திருக்கிறார்கள் என்று பதிலளித்தார் என்று அர்ச்சனா மசூம்தார் தெரிவித்தார். மேலும் டெல்லி சென்ற பிறகு நடந்த சம்பவம் குறித்து விரிவான அறிக்கை வழங்கப்படும் என்று அர்ச்சனா மசூம்தார் கூறினார்.